வந்து தலைவர்கள் தலைவர்களாக தான் பார்க்கப்படுறாங்க. யாருமே வந்து ஜாதிய தலைவர்களா பார்க்கப்படல.
இப்ப நகரத்தில் அதிகமாக ஜாதி பார்ப்பதில்லை நினைக்கிறீங்கல்ல, எங்கெல்லாம் ஜாதி கிடையாதுங்க சிட்டியில அப்படின்னு எதெல்லாம் சொல்லுவீங்க?
பப்ளிக் பிளேசஸில் எங்கேயும் ஜாதி பார்க்கறது இல்லை சார். பஸ்ஸஸில் பார்க்கறது இல்லை, மெட்ரோ ஸ்டேஷனில் பார்க்கறது இல்லை, theatres, mall, beach, marriage functions, get together எங்கேயுமே ஜாதி பார்க்கறது இல்லை. டூரிஸ்ட் பிளேஸில் ஜாதி பார்க்கறது இல்லை. ஜாதியே இல்லை சார்.
எங்க ஊர்லலாம் மேல தெரு கீழே தெரு, அந்த சாதிகள் வாரியா தான் தெருக்களே இருக்கும். ஆனா சென்னையில வந்து எங்கேயுமே தெரு வாரியா வந்து இல்ல, தெருக்கள்ல ஜாதி இல்ல, கார்பரேட் கம்பெனில ஜாதி இல்ல. ஈவன் அங்க ஜாதியை பத்தி பேசினா கூட அதை நம்ம மேனேஜர் கிட்ட எஸ்கலேட் பண்ணலாம், யாரும் பேசுறது இல்ல. அதனால அதுக்கப்புறம் வந்து மீடியாக்கள்ல ஜாதி இல்ல சார். எல்லா தரப்பினரும் பொதுவாக வந்து இங்க வந்து வேலை செய்யறாங்க. இப்ப நம்ம சென்னை நகரம் வளர்ந்துருக்குன்னா இங்க வந்து ஒரு சமூக மாற்றம் தான். பலதரப்பட்டவர்கள் வந்து சேர்ந்து வாழ்றாங்க. கோவில் கட் அவுட்ல கூட ஜாதி இல்ல சார். ஊர் திருவிழாக்கள்ல எல்லா இடங்களிலையும் எந்த ஜாதின்னு கிடையாது, எல்லா ஜாதியினருடைய தலைவர்கள் இருப்பாங்க.